நமது விடியல் இணைய தொலைக்காட்சியில் அடுத்து வரும் நிகழ்ச்சி நாளும் நடக்கும் நற்பணிகள். இன்றைய நற்பணிகள் நிகழ்ச்சியில் இடம்பெறும் இயக்கம் திருச்சி பகுதியில் செயல்படும் மண்ணும் மரமும் இயக்கம். இதோ அவர்கள் செய்து வரும் பணிகள் பற்றிய செய்திக்குறிப்பு.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் சமூக மேம்பாட்டிற்காக செயல்படும் மண்ணும் மரமும் இயக்கம் திருச்சி பகுதியில் அதன் ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜூ கந்தசாமி அவர்கள் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அண்மையில் மேற்படி மண்ணும் மரமும் இயக்கம் திருச்சி திருவெறும்பூர் யூனியன் சூரியூர் ஊராட்சியில் சுமார் 56 ஏக்கர் பரப்பளவு உள்ள பெரிய உணைக்குளம் ஏரியில் உள்ள சீமை கருவேல முட்களின் கட்டைகளை JCB மூலம் வேருடன் பிடுங்கி அழித்து தூர்வாரும் பணிகளை செய்து வருகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட இதுபோன்ற இயக்கங்கள் ஆங்காங்கே இப்படிப்பட்ட நற்பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றன. இவர்களை நாம் பாராட்ட வேண்டியது நமது கடமை அல்லவா? பாராட்டுவோம், ஆதரிப்போம், நற்பணிகள் நாளும் நடக்க துணை புரிவோம். இந்த நற்பணிகள் பற்றிய செய்தியை வழங்கியவர் சிவகங்கை திரு அனந்தராமன்.